1605 தன் தந்தையின் மரணத்திற்கு பிறகு அரியணை ஏறிய சலீம் ஜஹாங்கீர் உலகை வென்றவர் என்ற பெயரை சூட்டிக் கொண்டார். உலகை ஆள்வது என்பது கனவாக இருந்தாலும் அவர் வாரிசுரிமையாக பெற்ற பேரரசு அந்த காலத்தில் உலகிலேயே மிகவும் வளமானதாகவும் விரிவானதாகவும் இருந்தது. வட இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளிலும் தற்போதைய பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஆகிய இடங்களிலும் அது பரவியிருந்தது. 10 கோடி மக்கள் அந்த அரசின் குடிமக்களாக இருந்தார்கள். உஸ்மானிய பேரரசு உச்சத்தில் இருந்தபோது அதன் ஆளுகையில் இருந்த குடிமக்களைப் போல இது 5 மடங்கு பெரியது. அது மட்டுமல்ல, ஜவுளி, மசாலா, சர்க்கரை, ஆயுதங்கள் உள்ளிட்ட உலகின் மொத்த உற்பத்திகளில் கால் பகுதியை இந்த பேரரசு வைத்திருந்தது. ஆனாலும் கூட ஜஹாங்கீர் பெரும்பாலும் சோம்பேறியாகவும் சோர்ந்திருப்பவராகவும் பல நேரங்களில் சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் ஓபியம், மது ஆகிய போதைப் பொருட்கள் அவரது வாழ்வின் கடைசி காலத்தில் அவரை செயலிழக்கச் செய்திருந்தாலும் கூட அவர் பரந்த அறிவும் சகிப்புத்தன்மையும் கொண்ட ஆட்சியாளராகவே இருந்தார். தன் தந்தையின் கொள்கைகள் பலவற்றை பின்பற்றி மேம்படுத்தவும் முயற்சி செய்தார். இந்திய கலை வரலாற்று ஆசிரியர் அசோக்குமார் தாஸ் ஜஹாங்கீரை அழகியலாளர் என்று கூறுகிறார். உயர்குடியில் பிறந்த அவர் இயற்கை ஆர்வலராக இருந்தார். கவிஞருக்கான பார்வையை கொண்டவர், தேர்ந்த ரசிகர், வாழ்க்கையில் இன்பமே பிரதானம் எனும் எபிக்யூரிய தத்துவத்தை நம்பியவர். பாபரை போலவே அவர் ஜஹாங்கீர் நாமா என்ற விரிவான நினைவு குறிப்பையும் எழுதியிருக்கிறார். இயற்கை எழில் கொஞ்சும் உலகின் மீது அவருக்கு இருந்த பெரும் காதலையும் கலைகளுக்கு அவர் அளித்த ஆதரவையும் இந்த நூல் காட்டுகிறது. வட இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பறவையின் பெயரும் அவருக்கு தெரிந்திருந்தது. ஜஹாங்கீர் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தின் தலைவராக இருந்திருந்தால் மிகவும் மேம்பட்ட மகிழ்ச்சியான மனிதராக இருந்திருப்பார் என்று ஜஹாங்கீரின் நினைவு குறிப்புகளை 19ஆம் நூற்றாண்டில் மொழிபெயர்த்த ஹென்றி பெவரிட்ஜ் கூறுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, அவர் உருவாக்கச் சொன்ன ஆயிரக்கணக்கான ஓவியங்களில் தற்போது அழிந்துவிட்ட மொரிஷிய டோட்டோ என்னும் பறவையின் உருவமும் இருக்கிறது. அரசவை கலைஞர் உஸ்தாத் மன்சூர் வரைந்த இந்த ஓவியம் அந்த பறவையை நேரில் பார்த்து வரைந்தது. இந்த பறவையை துல்லியமாக சித்தரிக்கும் ஒரே ஓவியமும் இதுதான். அவரது நினைவு குறிப்பில் சாரஸ் கொக்குகளின் இனப்பெருக்க பழக்க வழக்கங்கள் பற்றிய விரிவான அவதானிப்புகளும் சிங்கம் இவ்வளவு துணிச்சலாக இருப்பதற்கான காரணத்தை அறிவதற்காக அதை கூறுபோட்டு பார்த்த ஒரு பரிசோதனையின் விளைவுகள் பற்றிய பதிவுகளும் இருக்கின்றன. இனயத்கான் என்பவரை ஜஹாங்கீருக்கு மிகவும் பிடிக்கும். அவர் ஓபியத்திற்கு அடிமையானதால் உடல் நலிவுற்று மரண தருவாயில் இருந்தபோது அவருடைய உருவத்தை ஓவியமாக தீட்டும்படி மன்னர் உத்தரவிட்டார். ஜஹாங்கீரின் அரசவையில் இடம்பெற்றிருந்த சமண துறவியான உபாத்தியாய பானுசந்திர கனி அந்த காலகட்டத்தின் சீரழிவை பற்றி அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஜஹாங்கீர் கேளிக்கைகளில் திளைத்தார் என்றும், சில சமயங்களில் அற்புதமான ஓய்வறைகளில், சில சமயம் சிந்து நதிக்கரையில், சில சமயம் வண்ணமயமான மாளிகைகளில் அவர் உல்லாசமாக இருந்தார் என்றும், சிறந்த நடனமணிகளின் நடனத்தை காண்பதிலும் அழகான பெண்களின் இனிமையான இசையை கேட்பதிலும் நாடக நிகழ்ச்சிகளை பார்ப்பதிலும் பொழுதை கழித்தார் என்றும் கூறுகிறார். ஜஹாங்கீரின் அரசவைக்கு வருகை தந்த ஏராளமான ஐரோப்பியர்களில் சர் தாமஸ் ரோ என்பவரும் ஒருவர். 1615ஆம் ஆண்டு முதலாம் ஜேம்ஸின் கடிதங்கள் மற்றும் பரிசுகளோடு கிழக்கிந்திய கம்பெனிக்கு வர்த்தக ஒப்பந்தத்தை பெறுவதற்காக அவர் வந்தார். ரோ வழங்கிய பரிசுகளில் ஆங்கிலேய ஓவியங்கள், குறுஞ்சிற்பங்கள் ஆகியவற்றை மிகவும் மதிப்பு வாய்ந்தவையாக கருதிய ஜஹாங்கீர் அவற்றை போலவே உருவாக்கும்படி தனது கலைஞர்களுக்கும் உத்தரவிட்டார். 3 வருடங்கள் இந்தியாவில் கழித்த தாமஸ் ரோ தன்னுடைய அனுபவங்களை விரிவாக பதிவு செய்திருக்கிறார். அதை போல ஜஹாங்கீர் அவ்வப்போது மேற்கொள்கின்ற சுற்றுப்பயணத்தின் போது அரசவையையும் இடமாற்றிக் கொண்டிருந்ததை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறார். அரசவை கூடாரங்களை சுமந்து செல்வதற்கு மட்டும் 1000க்கும் மேற்பட்ட யானைகள், ஒட்டகங்கள், காளைகள் தேவைப்பட்டன. அரசரும் அவர் பரிவாரங்களும் இரவு நேரங்களில் எங்காவது முகாமிட்டு தங்கிய போது அந்த முகாம் 32 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு விரிந்திருந்ததாம். ஐரோப்பாவில் உள்ள எந்த நகரத்துக்கும் சமமான பரப்பளவை கொண்டதாக இது இருந்ததாகவும் ரோ குறிப்பிடுகிறார். தாமஸ் ரோ முகலாய அரசவைக்கு சென்ற முதல் வர்த்தகர் அல்ல. எகிப்தின் மம்லூக்கில் இருந்த யூத அல் கரிமி வணிக அமைப்புகள் முதல் ஏமனின் ரசூலிட்டுகள், போர்ச்சுகீசியர்கள் வரை பல்வேறு வர்த்தக சமூகங்கள் 16ஆம் நூற்றாண்டில் இந்தியாவோடு ஆழமான வணிக தொடர்புகளை கொண்டிருந்தார்கள். முக்கியமாக கேரளத்திலிருந்து மிளகு, ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களை வாங்கிச் சென்றார்கள். கொச்சி சந்தைகளில் வாங்கும் மிளகுக்கு லிஸ்பனில் 8 மடங்கு விலை கிடைத்தது. பாரசீகம் மற்றும் உஸ்மானிய பேரரசுகளிலும் மிங் ஆட்சி நடந்த சீனாவிலும் மிளகின் தேவை அதிகமாக இருந்ததால் 1500களின் முற்பகுதியில் தொடங்கி மிளகு உற்பத்தியும் அதிகரித்தது. தங்கம், வெள்ளி, தந்தம், தாமிரம், அடிமைகள் ஆகியவற்றால் இந்திய வணிகர்களின் வளம் பெருகத் தொடங்கியது. அக்பர், ஜஹாங்கீர் ஆட்சி காலங்களில் இந்திய நெசவாளர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு நுட்பங்களை கற்பிப்பதற்காக ஐரோப்பியர்கள் உட்பட வெளிநாட்டு கைவினைஞர்களும் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்கள் இங்கேயே தங்கியிருந்து பயிற்சி அளித்தார்கள். இந்திய தயாரிப்புகளில் சில சமயம் ஈரானிய, ஐரோப்பிய, சீன வடிவமைப்புகளும் இடம்பெற்றன. தன் தந்தையைப் போலவே ஜஹாங்கீரும் தனது அரசவையில் பல்வேறு மதங்களைச் சார்ந்த அறிவுஜீவிகளையும் ஆசிரியர்களையும் இணைத்துக் கொண்டார். சமஸ்கிருதத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களையும் படித்தார். அன்னை மேரியின் படங்களும் சிலைகளும் அவரது அரண்மனைகளை அலங்கரித்தன. அவர் முஸ்லிமாக இருந்த போதிலும் மதசார்பற்ற கண்ணோட்டத்தை கொண்டிருந்தார். அனைத்து வகையான மதங்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன, சுதந்திரமாக செயல்படுகின்றன. ஏனென்றால் மன்னர் இவற்றில் எதையும் சேர்ந்தவர் அல்ல என்று தாமஸ் ரோ குறிப்பிடுகிறார்.
இந்து யோகிகள் மட்டும் விதிவிலக்கு. அவர்களையும் ஜஹாங்கீர் சகித்துக் கொண்டாலும் அவர்களை முழுமையான சமய அறிவு அற்றவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அவர்களின் கருத்துகளில் ஆவியின் இருள் மட்டுமே இருப்பதாகவும் அவர் உணர்ந்தார். அதைப்போல 1611இல் ஜஹாங்கீர் தனது தளபதிகளில் ஒருவரின் விதவையான மெஹருன் நிஷாவை மணந்து கொண்டார். 34 வயதே ஆன அவர் முதலில் நூர் மகள் என்றும் பின்பு நூர்ஜஹான் உலகின் ஒளி என்றும் தனக்கு பட்டம் சூட்டிக் கொண்டார். விரைவிலேயே அரசவையிலும் ஆதிக்கம் செலுத்த துவங்கினார் நூர்ஜஹான். அவர் பெயரிலே நாணயங்கள் அடிக்கப்பட்டன. இஸ்லாமிய இந்தியாவில் ஒரு பெண் இவ்வாறு கௌரவிக்கப்பட்டது இதுவே முதல் முறை. அவரிடம் கேட்ட பிறகே வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நூர்ஜஹான் ஜஹாங்கீரை ஆள்கிறார் என்றும் தன் விருப்பத்திற்கேற்ப அவரை ஆட்டுவிக்கிறார் என்றும் தாமஸ் ரோ குறிப்பிடுகிறார். நூர்ஜஹான் துப்பாக்கி சுடுவதிலும் வல்லுநராக இருந்தார். யானையின் மேல் திரையிடப்பட்ட அம்பாரியின் மீது அமர்ந்தபடி ஒரே நாளில் வெறும் 6 தோட்டாக்களிலே 4 புலிகளை கொன்றவர் என்றும் கூறப்படுகிறது. அதைப்போல அவர் ஆணைகளை பிறப்பித்தார், பிரகடனங்களை வெளியிட்டார். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை அரசவையின் மூத்த பதவிகளிலும் நியமித்தார். பார்வையாளர்களை தனக்கு பரிசுகளை கொண்டு வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியதால் முகலாய சாம்ராஜ்யத்தில் அதுவரை கண்டிராத அளவில் ஊழல் பெருத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதைப்போல ஜஹாங்கீரின் முந்தைய திருமணத்தில் பிறந்த குர்ரம் நூர்ஜஹானின் ஆதரவை பெற்றவர்களில் ஒருவராவார். சிசோடியர்களை அடிபணிய செய்வதில் பெற்ற வெற்றி குர்ராமின் உயர்வுக்கு ஓரளவுக்கு காரணமாக அமைந்தது. சித்தூரில் அக்பர் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து சிசோடிய வம்சத்தின் தலைவர் ராணா பிரதாப் முகலாயர்களுக்கு எதிராக நீண்ட கொரில்லா போரை நடத்தினார். 1614இல் இராணுவத்தில் முதல் முறையாக நியமிக்கப்பட்ட போது குர்ரம் ராணா பிரதாப்பின் வாரிசான அமர்சிங்கை எதிர்கொண்டார். மிகவும் வலுவான முகலாய இராணுவத்திடம் தோல்வியடைந்த அமர்சிங் சமாதான உடன்படிக்கைக்கும் முன்வந்தார். ஒரு வருடம் கழித்து ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. முகலாயர்களோடு திருமண உறவுகளில் ஈடுபடுவது அல்லது அவர்களின் அரசவைக்கு பிரதிநிதிகளை அனுப்புவது ஆகியவற்றிலிருந்து சிசோடியர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டது. சிசோடியர்கள் தங்களுடைய பிரதேசத்தை நிர்வகித்துக் கொள்ளவும் தங்களுடைய கோட்டையான சித்தூருக்கு செல்லவும் அனுமதிக்கப்பட்டார்கள். அதே சமயம் வெற்றி பெற்ற குர்ரம் ஜஹாங்கீரின் வாரிசாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அரசுக்கு எதிரான அவரது கலகப்போக்கு அதிகரித்து வந்ததால் அவரது தந்தை அவரை பிடல்வத், அதாவது பாழாய் போனவன் என்றும் குறிப்பிட்டார். அதே சமயம் நூர்ஜஹான் தனது கணவரின் போதை பழக்கத்தையும் மோசமான உடல் நலத்தையும் பயன்படுத்திக் கொண்டு பேரரசின் அறிவிக்கப்படாத ஆட்சியாளராக மாறினார். குர்ரமுக்கு எதிராக திரும்பிய அவர் ஜஹாங்கீரின் இளைய மகன்களில் ஒருவரான ஷஹ்ரியாருக்கு ஆதரவு வழங்கினார். குர்ரமை போட்டியிலிருந்து அப்புறப்படுத்த டெல்லி சுல்தானகத்தின் எச்சங்களிலிருந்து முகலாய பேரரசின் தெற்கு பகுதியை பாதுகாப்பதற்காக புர்ஹான்பூருக்கு அனுப்புமாறும் ஜஹாங்கீரை வற்புறுத்தினார். இந்த பணியிலே குர்ரம் உயிரோடு தப்பிக்க மாட்டார் என்பது நூர்ஜஹானின் நம்பிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1627ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி ஜஹாங்கீர் மரணமடைந்தார். அவர் மரணமடைந்த போது வழக்கம் போல வாரிசுரிமை சண்டை உருவானது. நோய்வாய்ப்பட்ட ஷக்ரியாரை, அதாவது ஒரு வகையான தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஷக்ரியாரை அரியணையில் அமர்த்துவதற்கு நூர்ஜஹான் முயற்சி செய்தார். ஆனால் அவரது திட்டங்களை முறியடித்த குர்ரமுக்கு விசுவாசமான தளபதி அஷப்கான் நூர்ஜஹானை வீட்டுக்காவலில் வைத்தார். தந்தையின் இறப்புச் செய்தி வந்தபோது குர்ரம் தென்னிந்தியாவில் தான் இருந்தார். அங்கிருந்து ஆக்ராவை அடைய 3 மாதம் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. குர்ரம் 1628 ஜனவரி 24 அன்று நகரத்துக்குள் நுழைந்தார். அதற்கு 12 நாட்கள் கழித்து ஜோதிடர்கள் தேர்ந்தெடுத்த நாளிலே ஷாஜகான் உலகின் அரசர் என்ற பெயரை தனக்கு சூட்டிக் கொண்டார். முதல் காரியமாக ஷக்ரியாரையும் அவரது ஆதரவாளர்களையும் தூக்கிலிடவும் உத்தரவிட்டார். நூர்ஜஹானை லாகூருக்கு அனுப்பினார். அங்கு 1645 நூர்ஜஹான் இறந்தார். ராஜபுத்திர அன்னைக்கு பிறந்த ஷாஜஹானின் இரத்தத்தில் முகலாய தன்மையை காட்டிலும் இந்திய தன்மையே அதிகமாக இருந்தது. ஆனால் தனது இஸ்லாமிய வேர்களை அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. மதம், அரசு ஆகிய விஷயங்களில் தனது தந்தையை காட்டிலும் அதிகமாக மரபு வழிபட்ட அணுகுமுறையையே கொண்டிருந்தார். மன்னருக்கு முன்பு மண்டியிட்டு வணங்கும் பழக்கம் இஸ்லாத்திற்கு மாறானதாகவும் கருதப்பட்டது. எனவே அது தடை செய்யவும் பட்டது. வருடாந்திர ஹஜ் யாத்திரைக்கு உதவி செய்யும் வழக்கம் மீண்டும் கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் கூட அவரது அரசவையில் ஜேசூட் பாதிரியார்களும் இருந்தார்கள். அக்பரை போலவே அவர் தனது படைகளில் தளபதிகளாக இந்துக்களை நியமித்துக் கொண்டார். போர் விஷயத்தில் ஷாஜகான் வலுவான அணுகுமுறையையே பின்பற்றினார். கிழக்கு இந்தியாவின் பகுதிகள், சிந்து, ஆப்கானிஸ்தானுடன் வடமேற்கு எல்லைப் பகுதி ஆகியவற்றையும் பேரரசிலே சேர்த்துக் கொண்டார். தக்காணத்தின் 2 பெரிய ராஜ்யங்களான பீஜப்பூரின் அடில்ஷாக்கள், கோல்கொண்டாவின் குதூப்ஷாக்களுடன் ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டார். வடக்கு ஆப்கானிஸ்தானிலும் மத்திய ஆசியாவிலும் உள்ள தைமூர் பேரரசின் பகுதிகளை மீட்பதற்கான அவரது முயற்சிகள் அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அதைப்போல அவருக்கு பிறகு அரசுரிமையை பெற போட்டியிட்ட அவருடைய மகன்கள் தாரா ஷூகோ, ஔரங்கசீப் ஆகியோரின் வாழ்க்கையை தீர்மானித்ததுதான் இந்த போர்களின் முக்கியத்துவம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஷாஜஹானுக்கு மிகவும் விருப்பமான மனைவி மும்தாஜ் ஷாஜகான் களம் கண்ட போர்களில் எப்போதும் அவருடனே இருந்தார். மும்தாஜின் மீது ஷாஜஹானுக்கு இருந்த காதலில் 1000ல் ஒரு பங்கு கூட அவருக்கு மற்ற மனைவிகள் மீது இல்லை என்று அவருடைய சமகால எழுத்தாளர் இனயத் கான் குறிப்பிடுகிறார். அரசாங்கத்தின் அனைத்து விஷயங்களிலும் அரசர் மும்தாஜிடம் ஆலோசனை கேட்டார். அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் மும்தாஜின் அரச முத்திரையும் இருந்தது. 1631 14வது குழந்தையை பெற்றெடுக்கையில் 30 மணி நேரம் நீடித்த பிரசவ வலிக்கு பின்பு மும்தாஜ் இறந்தபோது ஷாஜகான் மிகவும் கலக்கமடைந்தார். ஒரு வாரம் பொது நிகழ்ச்சிகள் எதிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. தொடர்ந்து அழுததால் அவர் கண்ணாடி போட்டுக்கொள்ள வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. அவரது அழகான தாடி மற்றும் மீசையில் அதற்கு முன்பு ஒரு சில வெள்ளை முடிகள் மட்டுமே இருந்தன. ஆனால் மும்தாஜ் இறந்த சோகத்தால் சில நாட்களிலேயே 1/3 பங்கிற்கும் மேல் நரைத்துவிட்டது என இனாயத் கான் பதிவு செய்கிறார். அதை போல புர்ஹான்பூர் நகரின் தப்தி நதிக்கரையில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் மும்தாஜ் புதைக்கப்பட்டார். ஏனென்றால் அந்த நகரில்தான் அவர் இறந்திருந்தார். ஆனாலும் 6 மாதங்களுக்கு பிறகு அவர் உடல் ஆக்ராவிற்கு கொண்டு செல்லப்பட்டு யமுனை கரையில் புதைக்கப்பட்டது. அவரது கல்லறை இருக்குமிடத்தில் இந்தியாவின் மகத்தான முகலாய நினைவு சின்னமான TajMahal உம் எழுப்பப்பட்டது. வெள்ளை பளிங்கு கற்களால் ஆன இந்த கட்டிடம் இனி வர இருக்கும் யுகங்களுக்கெல்லாம் தலை சிறந்த படைப்பாக இருக்கும் என்றும் மனிதகுலம் முழுவதையும் வியப்பில் ஆழ்த்தும் என்றும் ஷாஜகானின் அரசவை வரலாற்று ஆசிரியர் கஸ்வினி கூறியிருக்கிறார். அதை போல முகலாய வம்சத்தில் நிகழ்ந்த வாரிசுரிமை சண்டைகளிலேயே ஷாஜகானின் 4 மகன்களுக்கு இடையே நடந்த சண்டைதான் மிகவும் கொடூரமானது. 1657 ஏப்ரலில் பேரரசர் ஷாஜகான் தன் கோடை விடுமுறையை முடித்துவிட்டு டெல்லி திரும்பிய போது அவர் நோய்வாய்ப்பட்டார். பாலுணர்வை தூண்டும் மருந்துகளை அதிகமாக உட்கொண்டதே அவரது நோய்க்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஷாஜகான் அதற்கு பின்பு குணமடைந்தாலும் கூட அவர் விரைவில் மரணமடைந்து விடுவார் என்ற வதந்தி அவர் குணமாவதற்கு முன்பே பரவிவிட்டது. எனவே டில்லிக்கு திரும்புவதற்கு முன்பு அவர் தனக்கு மிகவும் விருப்பமான தனது மூத்த மகனான தாரா ஷூகோவை தனது வாரிசாக நியமித்தார். அக்பரை போலவே தாரா ஷூகோவும் மறுமலர்ச்சியை நாடும் மனிதர். இந்து மதத்தின் அடிப்படையான இயல்பு என்பது இஸ்லாத்தை ஒத்ததாக இருக்கிறது என்று அவர் ஒருமுறை கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் கூட தனக்கு பிறகு யார் வர வேண்டும் என்று திட்டமிட்ட ஷாஜகான் ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுவிட்டார். அரியணைக்கு ஆசைப்பட்ட மற்ற இளவரசர்களான சூஜா, ஔரங்கசீப், முராத் ஆகியோரிடம் இருந்து ஆயுதங்களையும் படைபலத்தையும் பறிக்க தவறிவிட்டார். ஷாஜகான் மரணத்தை தொட்டு மீண்டதற்கு பிந்தைய 9 ஆண்டுகளில் ஔரங்கசீப் அதிகாரத்தை பெற மிகவும் தீவிரமாக போட்டியிட்டார். ஔரங்கசீப் தனிப்பட்ட நடத்தையிலும் சமய நெறிமுறைகளிலும் கண்டிப்பானவராக இருந்தார். அவர் தனது அண்ணனையும் அவர் ஆதரித்த அனைத்தையும் வெறுத்தார். தாரா ஷூகோ முகஸ்துதியின் காரணமாகவும் இனிமையான பேச்சின் மூலமாகவும் அதிகமான சிரிப்பின் மூலமாகவே தனது தந்தையின் ஆதரவை பெற்றதாகவும் ஔரங்கசீப் குற்றம் சாட்டினார். தாரா ஷூகோ ஆப்கானிஸ்தானிலே கந்தஹாரை கைப்பற்றும் முயற்சியில் தோல்வியடைந்த போது ஔரங்கசீப்போ 1658 ஆக்ராவை கைப்பற்றி ஷாஜகானையும் செங்கோட்டையிலே சிறை வைத்தார். இந்தியாவிற்கு திரும்பியதும் அவருடைய தளபதி ஒருவரின் துரோகத்தால் ஷூகோவும் கைது செய்து டில்லிக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு அவரை சங்கிலியால் பிணைத்து யானையின் மீது வைத்து நகரம் முழுவதும் ஊர்வலமாக அழைத்துச் சென்றார்கள். தாரா ஷூகோவின் மீது ராஜ துரோக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1659 பேரரசராக தன்னை அறிவித்துக் கொண்ட ஔரங்கசீப் ஆலம்கீர் உலகின் அரசர் எனும் பட்டத்தையும் சூட்டிக் கொண்டார். சிறையில் அடைக்கப்பட்ட அவரது தந்தை அவருக்கு கொடுத்த வாளில் பொறிக்கப்பட்ட பாரசீக சொல்தான் இது. ஔரங்கசீப் மத பழமைவாதி எனும் கருத்து இந்தியாவில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் நீடித்த அவரது ஆட்சியில் சமஸ்கிருத கலாச்சாரத்தோடு கூடிய முகலாய உறவுகள் முடிவுக்கு வந்தன என்றும் கூறப்படுகிறது. இந்தியா ஒரு இஸ்லாமிய நாடு அல்ல என்பதை உணர்ந்த அக்பர் முஸ்லிம் சமூகத்தை கலகலக்கச் செய்தார். ஆனால் இந்தியா முஸ்லிம் நாடு என்பதை போல நடந்து கொண்ட ஔரங்கசீப் இந்தியாவை சீர்குலைத்தார் என்று பாம்பர் காஸ்கோயின் என்ற வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். அதை போல ஔரங்கசீப் குர்ஆனை மனப்பாடம் செய்வதில் பல மாதங்கள் செலவிட்டாராம். போரின் மத்தியிலும் கம்பளத்தை விரித்து மாலை நேர தொழுகையை மேற்கொண்டார். ஔரங்கசீப் தீவிரமான மத தூய்மைவாதி என்று அவரது ஆரம்பகால வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர்களில் ஒருவரான ஸ்டான்லி லேன்பூல் குறிப்பிடுகிறார். இஸ்லாத்தின் கொள்கைகளை காட்டிலும் வாழ்க்கையில் எதுவும் முக்கியமல்ல, அது சிம்மாசனமாக இருந்தாலும் சரி என்பது ஔரங்கசீப்பினுடைய கோட்பாடாகவும் இருந்தது. அதை போல ஔரங்கசீப் மத வெறியர் என்னும் இந்த பார்வையை ஆட்ரி ட்ரஸ்க் மற்றும் கேத்ரின் ஷோஃபீல்டு போன்ற அறிஞர்கள் கேள்விக்கு உள்ளாக்குகிறார்கள். இஸ்லாத்திற்கு அந்நியமானது என்பதால் அவர் இசையை தடை செய்தார் என்ற கருத்து நீண்ட காலமாக நிலவுகிறது. வரலாற்றை நெருக்கமாக ஆராயும் போது அந்த கருத்து அவரை பற்றிய கட்டுக்கதைகளில் ஒன்று என்பதும் தெரிய வருகிறது. மரபு வழிப்பட்ட இஸ்லாத்தை கடைபிடித்த போதிலும் கூட அவர் தனது ஆட்சியின் முதல் 10 ஆண்டுகளில் இந்துக்கள் விஷயத்தில் எச்சரிக்கையோடு செயல்பட்டார். அவரது மகன்களும் அரசவை உறுப்பினர்களும் தொடர்ந்து இந்து மத பண்டிகைகளை கொண்டாடினார்கள், கவிஞர்களை ஆதரித்தார்கள், இசையையும் மதுவையும் ரசித்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட முஸ்லிம் அல்லாதவர்கள் மீதான ஜிசியா வரியை 115 ஆண்டுகளுக்கு முன்பு அக்பர் ஒழித்திருந்தார். ஆனால் 1679 ஔரங்கசீப் இதை மீண்டும் கொண்டு வந்தார். இந்த அரசாணை வெளியான சிறிது நேரத்திலேயே டெல்லியிலே நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதை தீய சகுனமாக கருதிய முல்லாக்கள் தனது செயல்களை மறுபரிசீலனை செய்யுமாறு பேரரசரை கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் ஔரங்கசீப்போ அதை மறுத்துவிட்டார். பூமியின் நடுக்கம் நான் பின்பற்றும் பாதையை உணர்ந்த மகிழ்ச்சியின் விளைவு என்றும் கூறினார். அதே சமயம் ஔரங்கசீப் முகலாய சாம்ராஜ்யத்தை அதன் ஆகப்பெரிய அளவிற்கு விரிவுபடுத்தினார். ஆனால் அந்த வெற்றிக்கு கடுமையான விலை கொடுக்கவும் வேண்டியிருந்தது. பேரரசின் இராணுவ நிர்வாக வள ஆதாரங்கள் சிறுத்து போய் நிர்வாகத்திலே கட்டுப்பாடும் சிதைந்து கொண்டிருந்தது. மூன்றாம் வில்லியம் மன்னரின் வர்த்தக பிரதிநிதியான சர் வில்லியம் நோரிஸ் ஔரங்கசீப் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு அவரை சந்தித்த போது அவருடைய படை வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படவில்லை என்றும் அவருடைய அரசவையின் அதிகாரிகளுக்கு மதுபானத்தை லஞ்சம் கொடுத்து காரியத்தை முடித்துக் கொள்ளலாம் என்ற நிலை இருந்ததாகவும் தெரிவிக்கிறார்.
அதைப்போல அவுரங்கசீப்பின் மிக வலிமையான எதிரிகளான தக்காணத்தின் மராத்தியர்களையும் பஞ்சாபின் சீக்கியர்களையும் தோற்கடிக்க முடியாமல் போனது என்பதும் இந்த நிலையை மேலும் மோசமாக்கியது. மராட்டிய வீரரான சிவாஜி பல்வேறு மராட்டிய பழங்குடியினரை ஒருங்கிணைத்து வலுவான இராணுவ படையை உருவாக்கினார். இந்த படையினர் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள அசைக்க முடியாத தொடர்ச்சியான அரண்களை பயன்படுத்தி அவுரங்கசீப்பின் படைகள் மீது கொரில்லா தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்த தாக்குதல்கள் இன்றளவும் போற்றப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஔரங்கசீப் சீக்கியர்களின் 9வது குருவான தேஜ் பகதூரை மத நிந்தனை குற்றம் சுமத்தி தூக்கிலிட்டதன் மூலம் சீக்கியர்களையும் பகைத்துக் கொண்டார். 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நிறுவப்பட்ட சீக்கியம் சமய சமூக சீர்திருத்தத்திற்கான இயக்கமாகவும் வலிமை மிக்க இராணுவ சக்தியாகவும் மாறியது. அதேபோல முஸ்லிம்களில் சிலரும் சீக்கியர்களாக மதம் மாறியதால் ஔரங்கசீப் கோபமடைந்தார். அவுரங்கசீப்பிற்கு பின்பு அரியணை ஏறிய பகதூர் ஷா சீக்கியர்களின் 10வது கடைசி குருவான கோவிந்த் சிங்கை படுகொலை செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக அடுத்த 100 ஆண்டுகளுக்கு போர்கள் நடந்து கொண்டிருந்தன. முகலாய பேரரசின் எச்சங்கள் இந்த போர்களால் மதிப்பிழந்து போயின. அதைப்போல தான் அரியணை ஏறிய போது நிலவிய குழப்பம் மீண்டும் உருவாகக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த ஔரங்கசீப் முறையான அதிகார பரிமாற்றத்திற்கான அடித்தளத்தை அமைக்கவும் முயன்று அந்த முயற்சியிலும் தோல்வியடைந்தார். தனது மகன்கள் தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள் என்று அஞ்சி 5 மகன்களில் மூவரை சொத்து குவிப்பு போன்ற சிறிய குற்றங்களுக்காக சிறையில் அடைத்தார். மற்றொருவரை பேரரசின் தொலைதூர மூலையில் உள்ள ஒரு இடத்திற்கு அரசு பதவி கொடுத்து அனுப்பினார். ஆனால் இறுதியில் எல்லாம் வீணாகிவிட்டன. 1707இல் கடைசி முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் மரணத்தை தொடர்ந்து கடுமையான சகோதர யுத்தம் துவங்கியது. அதில் பல கொலைகளும் விழுந்தன. 12 ஆண்டுகளில் 17 பேர் அரியணையை கைப்பற்ற போட்டியிட்டார்கள். அவுரங்கசீப்பின் மரணம் இந்திய துணைக்கண்டத்தையும் அதன் பரந்த செல்வத்தையும் குறிவைத்த 18ஆம் நூற்றாண்டின் மாபெரும் வேட்டைக்களத்தில் புதிய வீரர்களை பிரவேசிப்பதற்கு வாசலை திறந்துவிட்டது என்றே கூறலாம். அதுவரையில் இந்திய ஆட்சியாளர்களின் ஆதரவை பெறுவதற்காக ரோ, நோரிஸ் போன்ற தூதுவர்களை அனுப்புவதோடு திருப்தி கொண்ட பிரிட்டனும் பிரான்சும் இந்த பிரதேசத்தையும் அதன் வர்த்தகத்தையும் கைப்பற்றும் போரில் கடுமையாக மோதிக்கொண்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதைப்போல வரலாற்று ஆசிரியர் கேத்தரின் பிரவுன் தன்னுடைய புத்தகமான did Aurangzeb pan music என்ற நூலிலே அவுரங்கசீப்பின் காதலை பற்றியும் சொல்லுகிறார். தனது அத்தையை சந்திக்க புர்ஹான்பூருக்கு சென்றிருந்த ஔரங்கசீப் பாடகையும் நடன கலைஞருமான ஹீராபாயை சந்தித்தாராம். மரத்திலிருந்து மாங்காய் பறித்துக் கொண்டிருந்த ஹீராபாயை பார்த்ததுமே காதல் கொண்டார் ஔரங்கசீப். அவுரங்கசீப்பின் காதல் எந்த அளவு இருந்தது என்பதை குறிப்பிடும் சம்பவத்தையும் கேத்தரின் பிரவுன் குறிப்பிடுகிறார். மது அருந்தக்கூடாது என்ற தனது உறுதியான நிலைப்பாட்டை ஹீராபாயின் வார்த்தைக்காக மீற தயாரானார் ஔரங்கசீப். ஆனால் மது அருந்தும் சமயத்தில் வேண்டாம் என்று ஹீராபாய் தடுத்துவிட்டார். ஆனாலும் அவுரங்கசீப்பின் காதல் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஓராண்டிலேயே ஹீராபாய் இறந்துவிட காதல் அத்தியாயம் முடிந்து போக ஔரங்கசீப் அரசியலில் தீவிரமாக இறங்கினார்.
ஹீராபாய் அவுரங்காபாத்திலே புதைக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் முகலாய பேரரசர்களில் பலரும் இந்திய மக்களின் மனதில் இடம்பெற்றிருந்தாலும் ஔரங்கசீப் மட்டுமே விதிவிலக்காக விளங்கினார். இந்துக்களை வெறுப்பவர், மதவெறியன், கொடூரமான அரசன், அரசியல் நோக்கத்திற்காக அண்ணன் தாரா ஷிக்கோவிற்கு துரோகம் செய்தவர் என்று ஔரங்கசீப் கருதப்படுகிறார். அது மட்டுமல்ல, வயோதிகரான தனது தந்தையை அவர் இறக்கும் வரை சுமார் 7.5 ஆண்டுகள் வரை ஆக்ராவின் கோட்டையில் சிறை வைத்ததாகவும், ஔரங்கசீப் தனது அண்ணன் தாராவை தோற்கடித்த போதே இந்தியாவில் பிரிவினைக்கான விதைகள் விதைக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தானிய நாடக கலைஞர் ஷாஹித் நதீமும் எழுதியிருக்கிறார். 1946இல் ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தில் ஔரங்கசீப் கடுமையானவர் மற்றும் பழமைவாத சிந்தனை கொண்டவர் என்றும் குறிப்பிடுகிறார். ஆனாலும் கூட இந்த கருத்து தவறானது என்றும் பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறி வருகிறார்கள். குறிப்பாக அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் ஆண்ட்ரி ட்ரஷ்கே தமது Aurangzeb the man and the myth என்ற புத்தகத்திலே இந்துக்களின் மீது கொண்ட வெறுப்பால் தான் ஔரங்கசீப் ஆலயங்களை அழித்ததாக கூறுவது தவறு என்று குறிப்பிடுகிறார். ஔரங்கசீப் மீதான இதுபோன்ற கருத்துக்களுக்கு ஆங்கிலேய ஆட்சிகால வரலாற்று ஆசிரியர்களே காரணம் என்று கூறுகிறார். ஆங்கிலேய ஆட்சியாளர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சி என்ற கொள்கையின்படி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதற்கு வரலாற்று ஆசிரியர்கள் ஊக்குவிக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார். 15 கோடி மக்களை 49 ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர் ஔரங்கசீப். அவரது ஆட்சி காலத்தில் ஏறக்குறைய இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே முகலாய ஆட்சியின் கீழ் இருந்தது. மகாராஷ்டிராவின் குல்தாபாத் நகரில் ஆடம்பரம் ஏதும் இல்லாமல் எளிமையான கல்லறையில் ஔரங்கசீப் புதைக்கப்பட்டார். ஆனால் அதற்கு மாறாக அரசர் ஹுமாயூனுக்காக செந்நிற கற்களால் அழகான கல்லறை டெல்லியிலே கட்டப்பட்டது. அதை போல ஷாஜஹானும் ஆடம்பரமாக கட்டப்பட்ட உலக புகழ்பெற்ற TajMahal இல் புதைக்கப்பட்டார் என்று வரலாற்று ஆசிரியர் ட்ரஷ்கே கூறுகிறார். அது மட்டுமல்ல, ஔரங்கசீப் ஆயிரக்கணக்கான இந்து ஆலயங்களை சிதைத்தார் என்பதும் தவறான கருத்து என்றும் அவர் கூறுகிறார்.